நான் ராஜ், நான் தாம்பரத்துல இருந்து வர்றேன். கடவுள் எல்லாம் அறிந்தவரான்றது என்னுடைய கேள்வி. ஏன்னா திருக்குரான்ல குறைந்தது பனிரெண்டு இடங்கள்ல கடவுள் சோதனை செய்ததாக குறிக்க குறி- குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சோதனைன்றது ஒரு டெஸ்ட். ஒரு ஆளை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்து இவன் செய்வானா, முடியுமா முடியுமா முடியாதான்றத ஒரு டெஸ்ட் வைக்கிறத சோதனைன்றது. ஆக கடவுள் எல்லாம் அறிந்தவரா இருக்கிற போது அந்த மாதிரி அவர் சோதனை செய்து பார்த்து தான் அவன் மேல வந்து அதை வந்து அந்த முடிவை எடுக்க முடியுமா? அதனால கடவுள் வந்து சோதனை செய்வரா இருந்தால் அவர் எல்லாம் அறிந்தவர் என்று சொல்வது சரியாகுமா? இது என்னுடைய கேள்வி.
சகோதரர் ராஜ் அவர்கள், கடவுளுக்கு எல்லாம் தெரியுமா? எல்லாம் தெரியும்னு சொன்னா அவர் ஏன் நம்ம சோதிக்கணும் என்று ஒரு கேள்வி. குர்ஆன்ல வசனம் இருக்கு, அவர் சொல்றது உண்மைதான். உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நாம் ஏற்படுத்தி இருப்பதெல்லாம் உங்களில் நற்செயல்கள் செய்பவர்கள் யார் என்பதை நாம் சோதித்து அறிவதற்காக என்று இறைவன் சொல்கிறான். இதுல என்ன அர்த்தம்னா, இறைவனுக்கு தெரியாத விஷயத்தை உங்களை சோதித்து அறிகிறாங்கிற அர்த்தம் இல்லை. இந்த உலகத்திற்கு இறைவன் உங்களை அனுப்பியிருக்கான். இது ஒரு தற்காலிகமான ஒரு இடம். நீங்கள் ஒரு நிரந்தர இடத்திற்கு செல்ல போகிறீர்கள் மறுமைக்கு. அங்கே நீங்கள் சொர்க்கம் செல்ல வேண்டுமா நரகம் செல்ல வேண்டுமா என்பதை முடிவு செய்ய வேண்டும். முடிவு செய்ய வேண்டும் என்றால் உலகத்திலே உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும். நீங்கள் நற்செயல் செய்வதையும் கெட்ட செயல் செய்வதையும் இறைவன் பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரிய வேண்டும், எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுக்கு தெரிய வேண்டும். வாத்தியாருக்கு பையன் நல்லா படிப்பானா மோசமா படிப்பானாங்கிறது தெரியும், அதை வச்சு மார்க் போட முடியாது. பரீட்சை எழுத வைக்கணும். பரீட்சை எழுதி வச்சு அப்புறம் தான் மார்க் போட்டாதான் இந்தப்பா நீ இப்ப எழுதியிருக்க இந்த மார்க் இந்த மார்க். வாத்தியார்ட்ட கேட்டா ஓரளவுக்கு சொல்லுவாரு, இவன் எண்பது எடுப்பான், இவன் தொண்ணூறு எடுப்பான், இவன் எழுபது எடுப்பாங்கிறதெல்லாம் வாத்தியாருக்கு தெரியும். ஆனா அதை வச்சுக்கிட்டு பரீட்சையில பாஸ் கொடுக்க முடியுமா? முடியாது. அதனால உங்களை பரீட்சை எழுத வச்சு நீங்களே பார். ஏனென்றா குர்ஆன்ல சொல்லியிருக்கு, மறுமையிலே உங்களுடைய வினை சுவடி உங்களுக்கு முன்னாலே சமர்ப்பிக்கப்படும். நீங்கள் பேசியது நீங்கள் சிந்தித்ததையும் நாம் பதிவு செய்வோம். இறைவன் சொல்றான், வெறும் பேச்சு செயல் மட்டுமல்ல, உங்களுடைய சிந்தனைகளையும் யாரெல்லாம் கவுத்தலாம் யாரெல்லாம் ஏமாத்தினாலும் திட்டம் போட்டா பாரு, அதை கூட நாம் பதிவு செய்வோம். உங்களது வினைச்சுவடிகளை உங்களுடைய கரங்களிலே நாம் ஒப்படைப்போம். அதை பார்க்கின்ற போது மனிதன் சொல்வானாம், அந்தோ இதிலே ஒரு விஷயம் கூட விடப்படவில்லையே, நான் செய்த அனைத்தும் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக நாளைக்கு இறைவனுக்கு முன்னாலே நீங்க எதுவுமே வாதிட முடியாது. நான் இப்படி செய்யல. இந்த டிராபிக்ல வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, கேமரா வச்சிருக்காங்க, அதை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கு. கான்ஸ்டபிள் பிடிச்சிக்குவாரு, பிடிச்சி வந்து நான் எங்க நோ பார்க்கிங் ஏரியால நிறுத்தினேன்னு சொன்னீங்கன்னா தப்பிக்க முடியாது. இந்த வீடியோவை போட்டுனா போட்டு. அதே மாதிரி இறைவன் உங்களுக்கு மறுமையிலே நீங்கள் செய்ததெல்லாம் உங்களுக்கு காண்பிப்பதற்காக இந்த சோதனை என்று சொல்லப்படுவதை தவிர இறைவனுக்கு தெரியாது என்று அதற்கு பொருள் அல்ல.